இவ்வளோ அமைதியா இருக்கீங்கல்ல, நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஆழமா புரியல, அதனால அமைதியா இருக்கிறீங்க. இந்த பதினேழு பதினெட்டு வயசு பசங்களுக்கு நான் சொன்ன உடனே புரியும் சார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்களுக்கு ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறது. நான் சொல்ல வந்தது வேறடா. ஆனா நான் ஒன்று சொல்லட்டுமா? அது கூட உண்மைதான். ரொம்ப ஆழமா நினைச்சேன்னா அது வந்து சேர்ந்துரும். நல்லதோ கெட்டதோ நமக்கு தெரியாது. கைத்தட்டுகின்றவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டவர்கள். ஜாக்கிரதை. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. மரணத்தை தேடுகிறாயா? தேடிடும். கீழே விழுந்துருவோம், விழுந்துருவ. ஜெயிப்ப ஜெயிப்ப, ஐயோ தோத்துருவ, தோப்ப. நீ ஆழமாக எதை யோசிக்கிறாயோ அது உனக்கு வரும். தீர்மானமாக இரு. எதை நினைக்கிறாயோ அதில் தீர்மானமாக இரு. அந்த தீர்மானத்தை இந்த இயற்கை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். அது உன் அறம் சார்ந்தது. ஒண்ணும் இல்ல, விவேகானந்தர் சொல்றார், அந்த சுதந்திரம்ங்கிற வெளியே சொல்றதுக்கு முன்னால இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். என்னோட அப்படியே நடைபயின்று வா, உனக்கு நான் சொல்ல வருகின்ற கடைசியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த மாணிக்கம் உன் கையில் படும். விவேகானந்தர் சொல்கிறார், வா நீயும் நானும் உன் சாமி கிட்டயே போலாம், நீயும் பிரார்த்தனை பண்ண நானும் பிரார்த்தனை பண்றேன், நீ என்ன பிரார்த்தனை பண்றன்றது என்கிட்ட சொல்லிடு, அதுக்கு டெட் அகேன்ஸ்டா நான் பிரார்த்தனை பண்றேன், சாமி எதை கேட்குதுன்னு பார்ப்போம். புக்ல எழுதுறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், உன் சாமியோ என் சாமியோ, சாமி இருக்கோ இல்லையோ, எது முக்கியம் தெரியுமா? மனதின் தீவிரத்தன்மை தான் முக்கியம். இங்க சொல்லாம எங்க சொல்றது? கள்ளம் பெருசா காவல் பெருசா மேடம்? கள்ளம் பெருசா காவல் பெருசானா கள்ளம் தான் பெருசு. காவல் எவ்வளவு இருந்தாலும் கள்ளத்தை அடக்க முடியவில்லையே. ஏன் தெரியுமா? காவலை விட கள்ளம் தீவிரமாக இருக்கிறது. அதுதான் கள்ளம் ஜெயிப்பதற்கு காரணம். அதை விட தீவிரமாக காவல் இருக்கின்ற பொழுது காவல் ஜெயிக்கிறது. எது தீவிரத்தன்மையுடன் இருக்கிறதோ அது ஜெயிக்கும் என்றால், நீங்கள் அறத்தோடு தீவிரத்தன்மையோடு இருந்தால் நீங்கள் ஜெயிக்கத்தானே போவீர்கள். அடிப்படையில் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சுதந்திர கதவுகளுக்குள் எப்படி நுழைவது? அது திறந்தே இருக்கிறதா? நீங்கள் துடிக்கிறீர்களே இந்த வயதுல, இந்த ஹார்மோன் என்ன பாடுபடுத்துது இந்த வயசுல. இந்த வயசுல மட்டும் இல்ல, ஐம்பதை படுத்துது, அறுபதை படுத்துது, எழுபதை படுத்துது.
தன்னை எவன் வெல்கிறானோ அவன் மிக உயர்ந்த இடத்தை அடைகிறான் என்று சொல்கிறார்களே, எப்படி நான் எப்படி இதை என் மாணவர்களுக்கு புரிய வைப்பது? அடிமை கதவுகளுக்குள் சென்று விடாதீர்கள் என்று எப்படி சொல்வது? சுதந்திரத்திற்காக காத்திருங்கள், அது திறப்ப திறக்கப்படுவதற்காக வேலை செய்யுங்கள் என்று நான் எப்படி என் குழந்தைகளுக்கு புரிய வைப்பது? புரிய வைப்பதற்குள் பிள்ளைகள் வளர்ந்து போகிறார்கள், பெற்றோர்களுக்கு வயது போகிறது. அவர்களுக்கு புரிகின்ற பொழுது அவர்கள் பிள்ளை பெற்றவர்களாக மாறி போகிறார்கள். எப்பொழுதும் ஒரு பேச்சை கேட்க முடியாத நிலையிலேயே ஒரு சமூகம் இருந்து விடுகிறதோ என்கின்ற அச்சத்தில், குழந்தைகளே, உங்களுடைய மனக்கதவை திறப்பதற்காக நான் இந்த கருத்தை காத்திரமாக உள்வைக்கிறேன். உங்களுக்கு புரிகிறதா என்று பாரு. ரீல்ஸ் பாப்பீங்களா? பாப்பீங்களா? பிரின்சிபல் உட்கார்ந்துருக்காங்கிற தைரியம் இல்லை. ஒரு என் பையன் வந்து என்கிட்ட கேட்டான், ஏம்மா நீ மட்டும் நல்லா நல்ல ரீல்ஸாக பார்க்குற, எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது. ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல விஷயத்த பத்து செகண்ட்க்கு மேலே பார்த்துட்டா நல்ல விஷயமாவே வருது. கெட்ட விஷயத்த பத்து செகண்ட்க்கு மேலே பார்த்தா கெட்ட விஷயமாவே வருது. நீ எதை பார்க்குறியோ அது உனக்கு தொடர்ந்து வருது. நான் எதை பார்க்குறேனோ அது எனக்கு தொடர்ந்து வருது. அவன் கம்முன்னு போயிட்டான். அவன் கொஞ்சம் ஆர்குமெண்டேட்டிவ், என்கிட்ட மட்டும் ரொம்ப ஆர்கியூ பண்ணுவான் லாஜிக்கா. என்னம்மா தொண்டை கட்டி இருக்குன்னு காலையில், என்னம்மா தொண்டை கட்டி இருக்குன்னா மீட்டிங் நிறைய போ, அவன் போனை வைக்கிறதுக்கு போறான். அதுக்குள்ள நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், நான் நல்லா பேசுற வரைக்கும் என்ன விட மாட்டாங்க தெரியுமா உனக்குன்னு. அதான் சொல்றேன், ஒரு நாளாவது நல்லா பேசிடுறேன்ட்டு போனை வச்சுட்டான். குழந்தைகள் ஷார்ப்பா இருக்கிறீங்க, பியூட்டிஃபுல்லா யோசிக்கிறீங்க, எங்களால யோசிக்க முடியாததெல்லாம் யோசிக்கிறீங்க. அதனால சொல்றேன், நான் இந்த ரீல் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஒரு ரேஞ்சர் வராரு, ஒரு காவ ஒரு காட்டுல வனப்பகுதியில டென்ட் அடிக்கிறார். அந்த ரேஞ்ச் அவருடையது. அவர் ஒரு குட்டியா ஒரு வேட்டை நாய் வச்சிருக்காரு, வெள்ளையா இருக்கு, குட்டியா சுமாரா இருக்குது, ஒல்லியா. அதை அனுப்புறாரு, ஏதாவது பொருள் இருந்தா அதை பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்து சத்தம் போடும்னு சொல்லிட்டு அதை அதை காவலுக்கு அனுப்புறாரு. அது சுத்துது. சுத்தும் போது அது ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. நீங்க பார்த்துருக்கீங்களா இந்த ரீல்ஸை யாராவது? என் பையன் மாதிரி தான் நீங்க எல்லாருமே.
ஏதோ ஒன்னு ரெண்டு பார்த்துருக்குது. வீட்டுல போய் வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டீங்கன்னா வரும். அந்த காட்சியை பார்த்த அப்புறமா நான் வேற, அந்த காட்சி பார்க்கறதுக்கு முன்னால நான் வேற. I am a learning person, I am not a learned person, I am a learning person. எதை இருந்தாலும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அப்படி கற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது வந்த இது முக்கியமான செய்தி உனக்கு நான் கடத்திட்டு போயிடுறேன். இந்த வேட்டை நாய் இப்படி சுத்துதுங்க, இப்படி வருது பாருங்க, வனம், சரியான வனப்பகுதி. அந்த வேட்டை நாய ஒரு சிறுத்தை, பசிச்ச சிறுத்தை புலி, ஒரு குட்டி புலி பார்த்துருச்சு. பார்த்துட்டு தெரியும்ல உங்களுக்கு அது சிறுத்தை எப்படி ஓடும்ட்டு, நான்கு கால் பாய்ச்சல்ல அந்த வேட்டை நாயை வேட்டையாடணும்ட்டு ஓடுது. வேட்டை நாய் சிறுத்தைய பார்த்துருச்சு, அது தலை தெறிக்க ஓடுது. ரெண்டும் ஓடுறாங்க அப்படி. பத்து பதினஞ்சு செகண்ட் தான் ரீல். டீச்சருங்கிறதுனால புரிஞ்சுக்கிறேன் சூழலை. ஓடின நாய் என்ன பண்ணுச்சு, நேரா ரேஞ்சர் கிட்ட போயிருச்சுங்க. ரேஞ்சர் இங்க நிக்கிறாரு, ரேஞ்சருடைய ரூம் அந்த பக்கம் இருக்கு, நாய் இங்க இருக்கு. நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும். அது ரைட்ல இப்படி டேர்ன் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ்ல வர சிறுத்தை அடிச்சிரும்ட்டு. அதனால அது ரேஞ்சர் கிட்ட போ, முதலாளி கிட்ட போகாம ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு. ரூம்குள்ள நுழைஞ்ச உடனே வித் நோ டைம் குழந்தைகளை சிறுத்தையும் வேகமா உள்ள நுழைஞ்சிருச்சு. அந்த சிறுத்தையினுடைய வேகத்துக்கு அந்த டோர் தாங்கல, டோர் லாக் ஆயிடுச்சு. அது ஒரு ஆட்டோமேட்டிக் டோர், டோர் லாக் ஆயிடுச்சு. இப்ப ரேஞ்சர் மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப ரேஞ்சர் என்ன நினைப்பார்? வேட்டை நாய் இப்ப கதவும் திறக்க முடியாது, திறந்தா சிறுத்தை வெளியில பாயும். உடனே அவர் ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்றார். ரெஸ்கியூ டீம் வருது. இதெல்லாம் கட் ஷார்ட் பண்ணி டக்கு டக்குன்னு போடுறான் அவன். ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமராவை அந்த ரூம்குள்ள வைக்கிறாங்கங்க. இதுதான் சப்ஜெக்ட் குழந்தைகளை. நீ நதி போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டுமா, என்ன செய்யணுன்றத பாரு. இப்போ உள்ள அரெஸ்ட் கேமரா உள்ள வைக்கிறாங்க. நாயை சிறுத்தை சாப்பிடலை சார். நாய் பயந்து போய் அந்த மூலையில இப்படி உட்காந்துட்டு இருக்கு. அது அந்த சிறுத்தையை கூட பார்க்கல. சிறுத்தையை காணோம். நாமெல்லாம் தான் சிறுத்தை. சிறுத்தையை காணோம். அந்த ரொட்டேட் ஆகுது, இங்க காட்டுது. இந்த ஓரத்துல கதவு லாக் ஆயிருக்குல்ல, அந்த கதவை ஒட்டி நீங்க போய் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு போட்டு பாருங்க, உங்க கைக்கு அது வரும். நான் சொல்ற காட்சி, அம்மா சொல்ற காட்சி வரும். உள்ள போய் அந்த அந்த சிறுத்தை இருக்குல்ல, நாயை விட பயந்து போய் அந்த கதவு ஓரத்துல ஒட்டிக்கிட்டு கிடக்குது. கேமரா பிடிச்சவன் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, அதான் செய்தி. குழந்தைகளை நீங்க எடுத்துட்டு போங்க, நதி போல் ஓடிக்கொண்டிருக்க வேணும்னா எடுத்துட்டு போங்க இந்த செய்தியை. அவன் சொன்னா, பசி வேட்டைக்காகத்தான் புறப்பட்டது. சிறுத்தை தன்னுடைய பசிக்கான வேட்டையை துரத்தி கொண்டு போன பொழுது இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் சிறுத்தைக்கு தெரிந்து போனது தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. உடனே அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை, அதற்கு இரை வேண்டாம், அது தன் சுதந்திரத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது அந்த நடுக்கத்தோடு என்று சொன்னான். நான் பாரதிதாசன் பாட்டை யோசிச்சு பார்க்கிறேன். அது எனக்கு சத்தியமா நீங்க பாருங்களேன், ஒரு எலி நடுங்கெல்லாம் அப்படி நடுங்குது. பாரதிதாசன் இதை தான் பாடினாரோ? பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை இருளினை விளக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற என்று பேசுவார் பாவேந்தர் பாரதிதாசன். சுதந்திரம் எவ்வளவு இனிப்பானது தெரியுமா? யாருக்கு தெரியும் என்றால் யார் அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் சுதந்திரம் என்பது எவ்வளவு முக்கியம். நான் சொல்லுகிறேன், அடிமைத்தனத்தை அனுபவிக்காமலேயே சுதந்திரத்தை சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வயதில் சில விஷயங்களுக்கு நோ சொல்லுங்கள் என் பிள்ளைகளே. உங்களுடைய ஹார்மோன் இருக்கும், டோபமின்னு பேர் அதுக்கு. எந்த பெண்ணும் சொல்ல மாட்டாள், நான் அம்மா, நான் டீச்சர். பாலியல் நிலைகளை கடந்தது தானே இந்த இரண்டும். நான் சொல்லுகிறேன், யாரிடத்தில் அந்த ஹார்மோன் பிளஷருக்காக ரீப்ரொடக்ஷனுக்காக துடிக்கும், இல்ல போதைக்காக துடிக்கும், அதைக்குத்தான் பலியாகிறார்கள் பல பேர். யார் ஒருவர் அந்த ரசாயன அந்த வெறியை பிளஷர் பக்கம் திருப்பாமல் யார் ஒருவர் கல்வியின் பக்கம் திறன்சான் பக்கம் திருப்பிக் கொள்கிறார்களோ அவர்கள் இதோ இப்படி வந்து உட்காருகிறார்கள், அவர்கள் இதோ இப்படி பேசுகிறார்கள், அவர்கள் இப்படி முன்னணி வரிசையில் வந்து உட்கார்கிறார்கள். நீங்கள் பயன்படுத்துங்கள் உங்கள் ஆற்றலை. இப்பொழுது இந்த வயது சொல்லும், சில விஷயங்களுக்கு எஸ் என்று சொல்ல சொல்லும். இந்த வயதில் அந்த தவறான விஷயங்களுக்கு என் பிள்ளைகளை நோ சொல்லி பாருங்கள். நீங்கள் நோ சொன்னவர்கள் தான் இதோ உட்கார்ந்திருக்கிறார். இவர் எது சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் எல்லோரும் கை கட்டி எஸ் சொல்வார்கள். ஏன் தெரியுமா? உங்கள் வயதிலே இவர் பல தவறான விஷயங்களுக்கு நோ சொல்லி இருக்கிறார். நோ சொல்லி பழகுங்கள், தவறான விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகுங்கள். நான் சொல்லட்டுமா? எந்த ஒரு வார்த்தை இருந்தாலும், எந்த ஒரு வாக்குவாதம் இருந்தாலும் எதிர் வாக்குவாதம் புரியாதீர்கள். அந்த விஷயத்தை என்னுடைய வீட்டுல சொல்லுவாங்க, எல்லாத்தையும் டீச்சராகவே பார்க்காத, கொஞ்சம் வக்கீலாவும் பாரும்பாரு. அது என்ன வக்கீல் பார்வை? சில போலீஸ் பார்வைன்னு ஒண்ணு இருக்குது. யாரை நம்பினாலும் நம்பணும், போலீஸ்காரர் மட்டும் நம்பவே முடியாது. ஏன்னா அவர் கடைசியா வந்து நிற்கிறது போலீஸ்காரராக தான் நிற்பார். அவர் ஃப்ரெண்டாவோ கணவராகவோ மனைவியாகவோ வேலையாளாகவோ நிற்கவே மாட்டார். கடைசியாக அவர் தன்னுடைய கடமை, அந்த காவல், அந்த காவல்துறை தருகின்ற அறிவோடு தான் நிற்கிறார். நான் சொல்றேன், கடைசியா நீங்க வந்து நிற்கிறது வக்கீலாக தான் நிற்பீங்க. உங்க பார்வை அப்படி மாறிடும். அது என்ன பார்வை? அது அது துறை சார்ந்த நீதி பார்வை, நியாய பார்வை அல்ல, நீதி பார்வை. நியாய பார்வை வேறு, நீதி பார்வை வேறு. நீதியுடன் பார்க்கக்கூடிய பார்வை யாருக்கு வர வேண்டும் என்றால், பிள்ளைகளே, லேட்ரல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது, அனலிட்டிக்கல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது, கிரிட்டிக்கல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது. Why why not? ரெண்டு கேள்வியை எழுப்புங்க. ஏன் இப்படி இருக்கிறது? ஏன் இப்படி இருக்கக்கூடாது? உங்க எல்லாருக்குமே உங்க எல்லாருக்கும் கிளாஸ்ல சொல்லுவாங்க, நான் சொல்றேன், என் பிராக்டிஸை சொல்றேன். நீங்கள் வெற்றி பெற்ற வழக்கறிஞர்களாக வர வேண்டும் என்றால், வெற்றி பெற்றவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்றால், இந்த தாய் சொல்லுகின்ற ஒரு டிப்ஸை மட்டும் கையில பிடிச்சுக்கோங்க. அன்றாடம் தினசரியை படியுங்க. அன்றாடம் ஒரு பேப்பராவது படிச்சிருங்க. உங்களுக்கு வீட்டில் வாங்கி வாசிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றால் கல்லூரியில், பள்ளிக்கூடத்தில் நூலகம் இருக்கிறது, அங்கே இருக்கும், அங்கே இருக்கும். வாசிப்பு பழக்கம் ஒன்றும் இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே அந்த வாரத்திற்கான தொகுப்பு முழுக்க ஹிந்து பத்திரிகையில வந்துடும். நீங்க ஏதேனும் ஒன்றை பேசுவதற்கு, நீங்கள் ஏதேனும் ஒரு ஒரு கருத்தை எழுதுவதற்கு, ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்கு திடீர்னு ஒரு வார்த்தை வந்து விழலாம். அந்த வார்த்தைக்கான பதில் நீங்கள் எங்கோ படித்ததில் வந்து சேரலாம். நானெல்லாம் வெற்றி பெற்ற பேச்சாளராக இருப்பதற்கு காரணமே அன்றாடம் வாசிப்பதுதான். வாசிக்கிறேன் நான். எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது. என் என் பின்னால் ஒரு பிள்ளை உட்காந்துட்டு இருந்தா, அவகிட்ட சொன்னேன், அஞ்சாம் தேதி அன்னைக்கு சொன்னேன், இந்த ஹோர்டிங்ஸ்லாம் பார்த்துட்டே போங்க, வஉசி பிறந்த நாள்னு வந்திருக்கு, குட்டியா கீழே எழுதியிருக்காங்க நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாள்னு. அது ஒரு நாலேஜா இல்லையா? வஉசிக்கு இந்த வருஷம் நூற்றி ஐம்பத்தி நான்கு வயசு முடியுது. எப்போதோ ஏதோ ஒன்று கேள்வி கேட்கலாம். வஉசிக்கு இன்றைக்கு இருந்தால் என்ன வயது, இந்த இந்த நினைவு நாள் அவருடைய எத்தனாவது நினைவு நாள்னு கேட்கலாம், இந்த பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாள்னு கேட்கலாம். வாழ்க்கையை கவனிக்க வேண்டும் என்றால் விழிப்புடன் இருக்க வேண்டும், எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இது கல்விக்கான பயிற்சி கொள்ளுகின்ற காலம் என்பதனால் அறுவடை செய்வதற்கு முன்னால் learn, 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 observe, observe, observe. இவ்வளவுதான். பார்த்து கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு, பார்த்து கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு. இது எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறதுல ஒரு விஷயம் உன் கைக்கு வந்திருக்கு.
எப்போ பார்த்தாலும் அதில் எதையாவது எவனும் கூப்பிட்டுருக்க மாட்டான். ஸ்க்ரீனையாவது பார்க்கணும் சார். வீட்டில் சில அப்பா அம்மார்கள் இருக்காங்க. பசங்களை சொல்ல மாட்டேன், பசங்க எப்படி இருக்கிறானுங்களே அம்மா அப்பாவுக்கு தெரியாது. இப்பெல்லாம் அவ்வளவு மறைவாக இருக்கிறீங்க. சில பேர் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பா அம்மார்கள் சில பேர் ஃபோனை பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஒய்ஃபெல்லாம் சண்டை போடுவாங்க. நான் பொதுக்கூட்டத்தில் கேட்டிருக்கேன், ஏன் இல்லை பாத்ரூம் கொண்டு போறீங்கன்னு. அப்போ சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, தனியாக போகிறதுக்கு பயமா மேடம்? ஆச்சரியமாக இருக்குல்ல மேடம்? அதான் சைக்காட்ரிக்ட தான் சொன்னார், ஆண்கள் வந்து தனியாக போகிறதுக்கு பயப்படுறாங்கன்னு. நான் சொல்லவா? நான் சோஷியல் ஆக்டிவிஸ்ட். நான் சொல்லவா? இதை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு பயம். பா, என்ன பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கிறீங்க நீங்கள்? பிஹெச்டி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, என்ன வேணாலும் படிச்சுக்க, நீ லாலியாக படிச்சுக்கோ. நான் பல இடங்களில் சொல், என் காலேஜ் வாசலில் ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் மேடம், நம்ம பாப்பா தான். ஓடி போய் பார்க்குறேன், கை இப்படி இருக்குது, பிளட் போயிட்டு இருக்குது, அதுக்கு மயக்கம் வருது. ஏய் ஃபோனை கொடு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ண, ஃபோனை கொடுங்கிறேன். உடஞ்ச கையால் பேக்லேருந்து அது எடுக்குதே தவிர பேக்ல கை போட விட மாட்டேங்குது. என்ன எடுத்து கொடுக்க சொல்லுது, பாஸ்வேர்ட் சொல்லுன்னு.